யாரு கண்ணா நீ? இங்க உட்கார்ந்து இருக்க? பார்க்கறதுக்கு ரொம்ப சோர்வா இருக்க, சோகமாவும் இருக்க. என்னாச்சு? இந்த பாட்டிக்கிட்ட சொல்லுப்பா.
அதை ஏன் கேக்குறீங்க பாட்டி? எனக்கு வாழவே பிடிக்கல. நான் எந்த வேலை எடுத்தாலும் அது ஒழுங்கா முடியறது கிடையாது. அப்படி இருந்து நான் எதுக்கு வாழணும்?
தம்பி, இப்படி விரக்தியோடு பேசாதே. உன் வாழ்க்கையை நீ எனக்கு வாழவே பிடிக்கலைன்னு நீ சொல்வது மிகவும் தவறு. உனக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன், கேள். ஒரு சிற்பி இருந்தார். அவர் ஒரு அழகான சிலையைச் செதுக்க ஒரு பெரிய பாறையை தேர்ந்தெடுத்தார். ஆனால் அந்த பாறை மிகவும் பிடிவாதமாக இருந்தது. சிற்பியின் உளியால் அடிக்கப்படும் போதெல்லாம் அது உடைவதற்கு மறுத்தது. பலமுறை முயன்றும் அந்த பாறையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. கடைசியில் அந்தச் சிற்பி கோபமடைந்து அந்த பாறையை அங்கேயே போட்டுவிட்டு இன்னொரு பாறையை தேடினார். இரண்டாவது பாறையோ மிகவும் மென்மையாக இருந்தது. முதல் அடியிலேயே அது உளியின் அசைவுகளுக்கு வளைந்து கொடுத்தது. மெதுவாக பொறுமையாகச் சிற்பி அதை செதுக்கினார். ஒரு சில மாதங்களில் அந்த பாறை ஒரு அழகான சிற்பமாக மாறியது. அதைக் கண்ட மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அந்தச் சிற்பம் கோவிலில் வைத்து பூஜிக்கப்பட்டது. முதல் பாறையின் கதை என்ன ஆனது தெரியுமா? அது சிற்பி விட்டுச் சென்ற இடத்திலேயே கிடந்தது. மக்கள் கோவிலுக்கு வரும்போது தங்கள் காலணிகளை கழற்றி வைக்கும் கல்லாக அதை பயன்படுத்தினர். தினமும் அது மிதிக்கப்பட்டது, தூசி படிந்தது. இந்த கதையிலிருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்? அந்த முதல் பாறை போலத்தான் நீயும். முதல் அடியிலேயே வலி பொறுத்துக் கொள்ள முடியாமல் உடைந்து போவதற்கு மறுத்துவிட்டாய். ஆனால் இரண்டாவது பாறை போல கொஞ்சம் பொறுமையோடு வலிகளை தாங்கிக் கொண்டிருந்தால் நீயும் ஒரு அழகான சிற்பமாக மாறியிருப்பாய். வாழ்க்கை என்பது உளியால் செதுக்கப்படும் பாறை போன்றது. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு வலியும் அந்த உளியின் அடிகள். அந்த அடிகளை தாங்கிக் கொண்டால்தான் நீ ஒரு சிறந்தவனாக வலிமையானவனாக மாறுவாய். தோல்வி என்பது வாழ்க்கையின் முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். நீ விழுந்த இடத்திலிருந்துதான் உன் வெற்றி பயணம் தொடங்கப் போகிறது. உன்னை நீயே நம்பு. இந்த வயதில் நீ தோற்றுப் போனதாக நினைத்தால், நான் என் வாழ்வில் எத்தனையோ தோல்விகளை கடந்து வந்திருக்கிறேன். நான் மீண்டும் எழுந்து நிற்கவில்லையா? நீ தோற்றுவிட்டதாக நினைக்கும் இந்த தருணமே உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணம். நீ இப்போதே கைவிட்டு விட்டால் உன் வாழ்க்கை ஒருபோதும் மாறாது. ஆனால் இப்போதிருந்து நீ மீண்டும் முயற்சி செய்தால் உனக்கான ஒரு புதிய உலகம் காத்திருக்கிறது. தோல்விகளைக் கண்டு பயப்படாதே, அது உன்னை மேலும் வலிமையாக்கும். வா, எழுந்து நில். உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை, அது இப்பதான் தொடங்கியிருக்கிறது.